அனைவருக்கும் வணக்கம். சேலம் மாவட்டத்தில் ஒரு ஆறாவது படிக்கக்கூடிய மாணவன், அந்த மாணவன் வந்து ஸ்கூல் முடிஞ்சு வரையில் தன்னுடைய பகுதியை ச அருகில் இருக்கக்கூடிய உயர்ந்த சாதி அப்படின்னு சொல்லக்கூடிய தெரு தெரு வழியாக சொன்ன பொதுவான பாதையில் அந்த தம்பி ஆறாவது படிக்கக்கூடிய மாணவன் செருப்பு போட்டு அந்த பாதையில் நடந்து வந்திருக்கான். அந்த பையனோட சேர்த்து பின்னாடியே ரெண்டு பெண்மணிகள் வந்திருக்கிறாங்க. வயசுக்கு மூத்தவங்க பெண்மணிகள் வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட கல்யாணம் ஆகி பேர பிள்ளை கூட எடுத்திருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு பக்குவமான வயசு. அப்போ வரும்போதில் அந்த பையனை பற்றி விசாரிக்கிறாங்க. தம்பி, நீ எந்த ஊர், வீடு எங்கே இருக்குது, எந்த பகுதி, உங்கள் அப்பா அம்மா பேர் என்ன என்று கேட்கும் போதில் அவங்க வந்து ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்த ஒரு பையன் அப்படின்னு போல, தம்பி உன் செருப்பை வந்து நீ போட்டிருக்க செருப்பை வந்து கையில் எடுத்துக்க, நாங்கள் இங்கே நாங்கள் இருக்கிற பகுதிகளில் வந்து அந்த ப நீ செருப்பு போட்டு நீ நட நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி அடிச்சிருக்கிறாங்க. கையால் தான் அடிச்சிருக்காங்க, கையால் அடிச்சிருக்காங்க. அடித்து சில விஷயங்கள் பேசியிருக்காங்க சாதி ரீதியாக. அந்த ஆறு வயது, அந்த ஆறாவது படிக்கக்கூடிய மாணவன் கிட்டத்தட்ட ஒரு பதினோரு வயசு தான் இருக்கும். பதினோரு வயசு அந்த மாணவனுக்கு சாதியை பற்றி என்ன புரிதல் இருக்கும்? அப்போ இவ்வளோ பெரிய ஒரு கேவலமான ஒரு செயல்களை வந்து அந்த பெண்மணிகள் இப்போ கிட்டத்தட்ட ஒரு சில சில கிராமங்களில் வந்து பார்த்திங்கன்னா இளைஞர்கள் தான் வந்து சரக்கு அடிச்சுட்டு போதையில் வந்து அந்த சாதி இந்துக்கள் சொல்லக்கூடிய சாதி வெறியர்கள் இப்படி இந்த தலித்துடைய வசிக்கக்கூடிய இளைஞர்கள் இவங்களை வந்து வீம்புக்குன்னு வம்பு இழுக்கிறது. ரோட்டில் போ அவன் போ போதையில் இருந்தால் கூட அந்த பகுதியில் ஒரு தலித்து மாணவன் ஏதோ ஒரு இப்போ கூட சமீபத்தில் புல்லட் ஓட்டுனதுக்காக கையை வெட்டியிருக்காங்க, கையை வெட்டியிருக்காங்க. அப்படி வீம்புக்குன்னு வம்பு இழுக்கிறக்கூடிய இளைஞர்கள் இன்னைக்கு போதையினால் தமிழருடைய கலாச்சாரத்தவே மாற்றிக்கிட்டு கேவலமான சில விஷயங்கள் சமூக விரோதிகள் போல் இருக்கக்கூடிய சமூகங்களுக்குள்ள சாதி சாதி பிரச்சனைகளை தூண்டிவிட்டு ஒரு பிரச்சனையாக இருக்குது. இப்போ அந்த அந்த மாணவன் நீ அவங்கள அடித்து செருப்பை கையில் எடுக்க வச்சு இந்த பகுதியில் போகக்கூடாதுன்னு சொல்லி அடித்து துன்புறுத்தியிருக்கிறாங்க. கேவலமான வார்த்தைகள், சில வார்த்தைகள்லாம் நிறையா பேசியிருக்கிறாங்க.
இதை வந்து உங்கள் அப்பா அம்மாட்ட நீ சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உன்னை கொன்றுவோம், உன்னை தூக்கி கிணத்துக்குள்ளே போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டி இருக்கிறாங்க. அப்போ அந்த சாதின்றது வந்து எப்படி ஊறி இருக்குன்னு பாருங்க. ம் உன்னுடைய பகுதியில் உன்னுடைய பாதையில் செருப்பு போட்டு நடக்கக்கூடாதுன்ற ஒரு பொதுவான பேருந்து, பஸ்ஸு, ட்ரெயினோ இதில் நீ வந்து உன்னுடைய சமூகம் மட்டும்தான் அதில் பயணிக்க முடியுமா? யாராச்சும் ஒரு ஆள் அதில் வந்து இந்த தலித் சமூகம் வந்து யாராச்சும் ஒரு ஆள் இருந்தாங்கன்னா பஸ்ஸில் இருந்து குதிச்சிருவீங்களா? வெக்கம் இல்லை. அதே மாதிரி ஒரு ஒரு ஆஸ்பத்திரிக்கு உங்களுக்கு ஒரு பிரசவ வழியாக ஏதோ ஒரு முடியாத சூழ்நிலை வரும்போது ஒரு பொதுவான ஒரு ஆஸ்பத்திரிக்கு போகும்போதில் அங்கே இருக்கிறது பூரா உங்களுடைய சமூகத்தை சேர்ந்தவர்களா? அங்கே தலித் சமூகமே இல்லையா? அப்படி இருந்தால் அந்த முடியாத காலங்களில் நீங்கள் ட்ரீட்மெண்ட்டை எடுக்க மாட்டீங்களா? இந்த சாதிக்காரங்க இருக்கிறாங்க, நான் இங்கே இந்த ஆஸ்பத்திரியில் நான் ட்ரீட் ட்ரீட்மெண்ட் எடுக்க மாட்டேன் அப்படின்னு உங்களால் சொல்ல முடியுமா? நினச்சி பார்த்தா வெக்கமாக இருக்குது, கேவலமாக இருக்குது. பெண்மணிகளே சில இதுகளில் கட்சி ஒரு இப்போ விடுதலை சிறுத்தை கட்சி கூட ஒரு இப்போ லேடிஸ் தான் வந்து கடப்பாரை வச்சு உடைச்சாங்க. இப்படி கேவலமான ஒரு பெண்மணிகளே இப்படி ஒரு இருக்கிறாங்க. என்னைக்கு தான் திருந்த போகிறாங்கன்னே தெரியல. சின்ன சின்ன பிள்ளைகளை குடும்பத்தில் இருக்கிறவங்க சாதியை பற்றியே சொல்லிக் கொடுக்குறது, தம்பி அந்த பகுதிக்கு போகாத, இந்த பகுதிக்கு போகாத, உங்கள் வீட்டில் வேலை பார்க்க இந்த தலித் சமூகம் தேவை, உன்னுடைய விவசாயத்தை பாதுகாக்க நாற்று நட, கருதறுக்க, உரம் போட அத்தனை வேலைகளுக்கும் இந்த சமூகம் தேவை. அடுத்து நெல் அறுத்து அறுவடை செய்யும் போது அவன் காலில் கையில் மிதிப்பட்டு ம் என்னையா மனுஷனாக இருக்கீங்க? இப்போ நான் ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்தவன். நான் உள்ள காற்று ஆக்சிஜனை வந்து உள்ளே இழுத்து தான் நான் வெளியில் விடுறேன், அதைத்தான் நீயும் சுவாசிக்கிற. இல்லை சுத்தமான சாதி இந்துக்களை மனிதனாக படைக்கப்பட்ட அனைவருமே சமம். ரெண்டே ரெண்டு இருக்கு, ஆணும் பெண்ணும். ஒரு ஆண் ஜாதி, இன்னொன்று பெண் ஜாதி, அவ்வளோதான். ஒரு பணக்கார ஜாதி, ஒன்று ஏழை ஜாதி, அவ்வளோதான். இதுதான் வேற்றுமை. எங்கனே போய்கிட்டு இருக்கீங்க, போய்கிட்டு இருக்கும் போதில் வண்டி ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. நீங்கள் வண்டியை விட்டு கீழே விழுந்துட்டீங்க, டூ வீலர்லேருந்து கீழே விழுந்துட்டீங்க. ஒரு நாலு பேர் தூக்க வர்றாங்க. அந்த நாலு பேருமே தலித் சமூகத்துடைய சேர்ந்தவங்க. நீங்கள் அந்த நேரத்தில் நீங்கள் அடிபட்டு ரத்தம் ஓடிக்கிட்டு இருக்கும்போதில் உங்களை தூக்க வர்றவங்க, ஐயா நீங்கள் தம்பி நீங்கள் என்ன ஜாதினா கேட்பீங்க? ஏமா என்ன ஜாதினா கேட்பீங்க? வெக்கம் இல்லையா?
சாதி சாதி சாதிங்க. சின்ன பையன், அவனுக்கு என்ன தெரியும்? ஆறாவது படிக்கக்கூடிய மாணவனுக்கு என்ன தெரியும்? கொஞ்சம் வயசுக்கு கொஞ்சம் கூட இருந்தால் கூட பரவாயில்ல, அவன் ஒரு ஒரு கிராமங்களில் நடக்கிற அந்த கொடுமைகள் இதுகள்லாம் அவனுக்கு இது கொஞ்சமாச்சும் புரியும். அவனுக்கு என்ன தெரியும்? இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட்டு வந்து திராவிட ஆட்சிகள் இப்பெல்லாம் யார் யார் சாதி பார்க்குறா, எந்த ஊர்லையா சாதி பார்க்குறாங்க, அதெல்லாம் அந்த காலமே அப்போல்லாம் எல்லாம் சமமாக தாயா இருக்காங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு சில தக்குரிகள் சொல்லிக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளும் இந்த சமூகம் படுற கஷ்டங்கள் யாராலையும் அனுபவிக்க முடியாது, யாராலையும் அனுபவிக்க முடியாது. இதில் எல்லா சமூகங்களும் ஒன்று. இந்த தலித் சமூகம் மட்டும் தனியாக இருக்கும். பறையர், சக்கிலியர் இவங்கெல்லாம் பல பிரிவுகள் இருந்தாலும் கூட அவங்கெல்லாம் ஓரங்கட்டப்பட்டவங்க. தெய்வ வேளாளர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சில மாவட்டங்களில் நல்லா ஃபோல்டாக இருக்கிறாங்க, சில மாவட்டங்கள் கம்மியாக தான் இருக்கிறாங்க. நாங்கள் எந்த இடத்துல இருக்கோமோ அந்த இடத்துல தான் வச்சு பார்க்குறாங்க. இல்லை உங்களுக்கு என்ன அந்த அம்மாவை, அந்த ரெண்டு அம்மாவுக்கும் அந்த சின்ன பையனை போட்டு வன்கு வன்கொடுமை செய்த அந்த இரண்டு பெண்மணிகளுக்கும் கேட்குறேன், உங்களுக்கு என்ன உயர்ஞ்ச ஜாதின்னா என்ன? உங்களுக்கு பச்சை கலர்லையா ரத்தம் வருது? இல்லை நீங்கள் உங்களுடைய பெற்ற தாய்கள் வந்து பத்து மாதம் ப பத்து மாதத்தில் பெற்றாங்களா இல்லை பதினஞ்சு மாதத்தில் பெற்றாங்களா உங்களை? சாதின்னு வந்து பிரித்து வச்சு இந்த மக்களை பிளவுபடுத்தி வச்சுருக்கான், அவ்வளோதான். ஆரம்ப காலங்களில் நீ இன்னைக்கு அந்த குழந்தைய இப்போ ஆறாவது படிக்கக்கூடிய மாணவனை வந்து செருப்பு போட்டு என் பகுதியில் நடக்காதேன்னு சொல்கிறீங்க. கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு வருடங்களுக்கு முன்பு நீங்கள் உயர்ந்த சாதி உயர்ந்த சாதின்னு இன்னைக்கு போட்டு குழந்தைகளை கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கீங்கல்ல, அந்த காலங்கள்ல நீ உயர்ந்த சாதின்னு சொல்லக்கூடிய உன்னுடைய வகுப்பை சார்ந்தவர்களை பெண்மணிகளை மாறாப்பு போட மாட்டாங்க அப்படின்னு படிச்சிருக்கேன். சில வரலாறுகளை நான் கேட்டிருக்கேன். யாருக்குமே கிடையாது. பிராமணர்கள் சமூகம் அந்த சமூகம் மட்டும்தான் ஜாக்கெட் போட்டிருந்தாங்களாம். மற்ற எல்லா இன்னைக்கு உயர்ந்த ஜாதின்னு சொல்லக்கூடிய இந்த விடுதலை சிறுத்தை கட்சி கொடியை வந்து கடப்பாறையை வச்சு குத்த போன பெண்மணியும் சரி, நீங்கள் இந்த ரெண்டு குழந்தைகளை வன்கொடுமை செய்த நீங்கள் ரெண்டு பெண்மணிகளும் சரி, யாருக்குமே யாருக்குமே கிடையாது, யாருமே போட்டது கிடையாது. அதுக்கப்புறம் தான் வந்த பெரியார்கள், மிகப்பெரிய போராளிகள், அவங்க வழி நடத்தினதே. அடுத்து எல்லா சமூகம் படிக்கவே முடியாது. பெண்களுக்கு வந்து சம உரிமையே கிடையாது, படிக்கவே முடியாது. அப்படி ஒரு நிலைமைகள்லாம் இருந்துச்சு ஆதி காலங்களில், அப்படி தான் இருந்துச்சு.
ஒவ்வொரு சாதிக்கு இடையிலும் தீண்டாமை இருக்குது. பறையருக்கு மட்டும் இல்லை, சக்கிலியருக்கு மட்டும் இல்லை, தேவேந்திர வேளாளருக்கு மட்டுமல்ல, ஒவ்வொரு சாதிக்களும் தீண்டாமை இருக்குது. ஆனால் என்னன்னா, மற்ற சமூகங்கள்லாம் ஒன்று சேர்ந்து இந்த பறையர் சமூகத்துக்கு கீழே இருக்கக்கூடியவர்களை மட்டும்தான் ஒடுக்க பார்க்குறாங்க. ம் இப்போ கள்ளர் சமூகம், பிள்ளைமார் சமூகம், இந்த சமூகத்துக்குள்ளே இடையே சம்மந்தம் செய்வாங்களா? செய்ய மாட்டாங்க. லவ் மேரேஜ் இதுன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்க. ஆனால் அவங்களுடைய வழக்க வழக்கங்கள் வேறு மாதிரியா இருக்கும், இவங்களுடைய பழக்க வழக்கம் வேறு மாதிரியா இருக்கும். இவங்க ஒரு சாமியை கும்பிடுவாங்க, அவங்களும் ஒரு சாமியை கும்பிடுவாங்க. ஆனால் இன்றைக்கி சாமியவே ஜாதியாக பிரித்து வச்சுருக்காயா. சாமியவே ஒவ்வொரு ஜாதிக்கும் இந்தந்த சாமி தான் இவங்க கும்பிடணும், இந்த சாமிக்கு தான் போகணும் அப்படின்னு சாமி சொல்லிச்சா? சாமி சொல்லிச்சா? இந்த மனிதர்களாக பிரித்து வச்சுக்கிட்டான். இங்கே நீ வரக்கூடாது, இங்கே நான் மட்டும்தான் போகணும் அப்படின்னு சொல்லி சாமியவே சாதியாக பிரித்து வச்சுருக்கேன். அந்த நாட்டில் கேவலமான செயலெல்லாம் செஞ்சுட்டு இருக்கான். சாமியே பிரித்து வைப்பானா? ஒரு பொதுவான விஷயங்கள் சுடுகாடு அதுக்கெல்லாம் பிரித்து வைப்பாங்களாம். ஆனால் எல்லா மனிதர்களும் சுவாசிக்கிற காற்று தண்ணி ஒன்று தான், பூமியில் அடியிலிருந்து தான் வருது. காற்று உயர்ந்த சாதின்னு சொல்லக்கூடிய இன்னொருவனை தாழ்ந்த சாதியாக சொல்லக்கூடிய பெரியவர்களே, யாரை நீ தாழ்ந்து பேசுகிறாயோ அவன் மூச்சில் இருந்து அவனுடைய உடம்புல இருந்து வெளியிடுற காற்றை தான் நீயும் சுவாசிக்கிறாய். என்ன செய்வாய்? இதெல்லாம் என்னைக்காச்சும் ஒரு நாள் யோசிச்சிருக்கிறோமா? இல்லை பழங்கால வரலாறுகளை நம்ம என்னைக்காச்சும் தேடி பார்த்துருக்கோமா? ம் இன்னைக்கு கலாச்சாரம் அப்படி இருக்குது. என்ன பண்ண சொல்கிறீங்க? யாரை குற்றம் சொல்கிறது? பொதுவான விஷயங்களில் வந்து ஒரு சரி, அவனும் ஒரு மனிதன் தானே, அவனும் ஒரு குலத்தில் இருந்தானே வந்திருக்கான், நம்ம ஊரை சேர்ந்தவன் தானே அப்படின்னு ஒரு நல்லது சொல்கிறதுக்கு இங்கே ஆள் இருக்கா? ம் இங்கே நல்லது சொல்கிறதுக்கே ஆளே இல்லை. எவ்வளோ பாவங்க. சின்ன பையன், அவனுக்கு என்ன தெரியும்? ஒருத்தன் புல்லோட்டு வந்து எனக்கு முன்னாடியே நீ புல்லோட்டு ஓட்டி போகிற இடம் அப்படின்னு சொல்லி கையை வெட்டுறான். அதுக்கடுத்து ஒரு கபடி பிளேயரு, சிறந்த பிளேயரு, அவன் ஒரு லெவன்த்து எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவன், பக்கத்து ஊரில் கபடி விளாண்டுருக்கான். கபடி விளாண்டு அந்த அவன் சாதியாக பார்க்கல, அவன் வந்து உன்னைய வீரனத்தையும் பார்க்குறான், வீரனத்தையும் பார்த்துருக்கான். ஆனால் அதில் அந்த தம்பியோட தோல்வி அடைந்த சாதி இந்துக்கள், ஆஹா ஒரு இவனோடையில நம்ம தோத்துட்டோம், ஒரு தலித் சமூகத்தோட இந்த இவனோட இல்லை தோத்துட்டோம் அப்படின்னு வன்மத்தை வச்சு அவன் வெற்றியை கொண்டாடி இருக்கிறான். நீ ஜெயிச்சா வெற்றி தானே கொண்டாடுவ. ஒரு விளையாட்டுன்னா அதை விளையாட்டாக நம்ம பார்க்கணும்.
அதை பார்க்காம அவன் நம்மளை எப்படி அவன் ஜெயிக்க போச்சுன்னா அப்புறம் என்ன மயத்துக்கு நீ போய் கபடி விளாண்ட? எதுக்கு கபடி விளாண்ட? தொடவே கூடாது, அவன் அப்பன்ஸ் உங்களை தொட்டுட்டும் போகக்கூடாது அப்படின்னா நீ எதுக்கு கபடி விளாடணும்? நீ விளையாடாமே இருந்திருக்கலாம்ல. வெக்கம் இல்லாமல் ஒரு விளையாட்டை ஒரு மதிக்க துப்பு இல்லை. அவன் போகிற பேருந்தை மறித்து அவனை தலையில் விட்டு கைகளில் மூணு மூணு விரல் துண்டாக போயிருக்கான். அதில் ஒரு விரலை காணோம். என்ன பாவம் செஞ்சான் அவன்? நல்லா கபடி விளையாடுறது உனக்கு பிரச்சனையா? இந்த சமூகத்தில் இருந்து நல்லா படிக்கக்கூடாது, நல்ல ஒரு வண்டியை வாங்கி புல்லோட்டு காருகளோ வச்சு ஓட்டக்கூடாது, ஒரு ச ஒரு நாலு ஊர் மதிக்கிற மாதிரியே ஒரு நல்ல விளையாட்டு வீரராக இருக்கக்கூடாது. இதானே உங்கள் நிலைமை. எதில் தாண்டா எங்களை வாழ விட்றீங்க? எதில் தான் முன்னேற விட்றீங்க? என்னாலும் அந்த சமூகத்தை வந்து அடக்கி வைக்க முடியுமோ, அவனை எந்த அளவுக்கு வெளியில் வராத அளவுக்கு ஒடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு இந்த சாதி இந்துக்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த சமூகத்தில் ஒடுக்கிட்டு இருக்கேன். இப்போ அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அவன் இன்னைக்கு உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கான். எக்ஸாம் எழுத முடியல, ஒரு விரலை காணோம். நீங்கள் பெரிய தியாகி ஆகிருவியா? உன்னுடைய சமூகம் உன்னைய தியாகியாக நினைக்கும். இந்த கோடுராஜ் கொலையை அந்த காதல் இதுக்காக கொலை செஞ்சு போய் தண்டவாளத்தில் போட்டு அது தண்டனை பெற்ற முதல் குற்றவாளி இப்போ விடுதலையா இப்போ போன வாரங்களில். அதை வந்து மிகப்பெரிய ஒரு போராளியாக அந்த சமூகம் கொண்டாடிக்கிட்டு இருக்கு. ஒருவனை வெட்டி கொன்றனால அது அந்த குற்றமே தெரியாமல் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த மக்கள் கொண்டாடுறாங்க. பாவமாக தெரியும், பாவம் இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதே தெரியாது. ஈவு இரக்கமே இருக்காது போல, ஈவு இரக்கமே இருக்காது போல. கேவலமான செயல்கள் தான் இந்த தமிழ்நாட்டில் அரங்கேறிக்கிட்டு இருக்கு. ஐயா முதல்வர் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாரு. ம் திராவிட ஆட்சியில் தான் நல்லா இருக்குது அப்படின்னு அதை தான் நாங்களும் நம்புகிறோம். இருந்தாலும் என்னத்தை இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் கும்பலை எதிர்த்து வந்து நீங்கள் குரல் கூட்டுறதுக்காக ஒரு கொள்கை கூட்டணியாக நாங்கள் இருக்கிறோம். மற்றபடி டிஎம்கே வந்தாலும் சரி, ஏடிஎம்கே வந்தாலும் சரி, இந்த மக்கள் பாதிக்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. யாரும் உண்மை முழுமையான ஒரு இப்போ இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்குல்ல, அந்த குழந்தைக்கு நடந்திருக்கு, அது ஒரு கபடி வீரனுக்கு நடந்திருக்கு, மதுரையில் ஒரு கொலை, புல்லோட்டு ஓட்டுனதுக்காக கையை வெட்டியிருக்கான். இதில் ஆளுங்கட்சி இவங்கெல்லாம் எத்தனையோ கட்சிகள் இருக்குது. யாராச்சும் ஒரு ஆள் டிவி நியூஸ்லேயோ பேப்பர்லேயோ பேட்டி கொடுத்தாங்களா? கொடுக்க மாட்டான். விடுதலை சிறுத்தையை தவிர்த்துட்டு சின்ன சின்ன தலித் இயக்கங்கள் வந்து அதுக்கு குரல் கொடுக்கும், ஒரு கண்டனத்தை தெரிவிக்கும். அது கூட இப்போ இல்லை, அதுவும் சுயநலமாக அன்றைக்கி இயங்கிட்டு இருக்கு. விடுதலை சிறுத்தை தான் எந்த ஒரு பாதிப்பாக இருந்தாலும் இந்த சமூகத்துக்கு எதிராக அங்கே போய் நின்று ஆதரவு தெரிவித்து அவங்களோட கூட நிற்கிறாங்க, அந்த பாதிக்கப்பட்ட மக்களோட நிற்கிறாங்க. ஆனால் அவன் ஏடிஎம்கில் இருப்பேன், இல்லாட்டி டிஎம்கில் இருப்பேன், இல்லை மற்ற கட்சிகளில் இருப்பேன்.
அவனுக்கே ஒரு பாதிப்புனாலும் இந்த விடுதலை சிறுத்தை தான் அங்கே போய் நிற்கும். யாரும் வரமாட்டாயா? உனக்கு வந்து உன் ஓட்டு மட்டும்தான் அவனுக்கு தேவை. ஆனால் எங்களுக்கு அப்படி கிடையாது. உன்னுடைய விடுதலை சிறுத்தையாக தான் நாங்கள் பார்ப்போம். பாவம் ரொம்ப கஷ்டப்படுறவன், இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்திலேருந்து வந்தவன் அப்படின்னு சொல்லி உன்னு உனக்கு நடக்கக்கூடிய அநியாயங்களை தான், அநியாயம் அக்கிரமங்களை தான் அதை தட்டி கேட்க தான் விடுதலை சிறுத்தை. இல்லை சொல்லுங்கள், நீங்கள் இருக்கக்கூடிய கட்சிகளில் உங்களால் ஒரே ஒரு ஆர்ப்பாட்டம், அந்த கபடி விளாண்டு ஜெயித்த மாணவன் வெட்டுப்பட்டதுக்கும் புல்லோட்டு ஓட்டி கைகள் துண்டிக்கப்பட்டதற்கும், இப்போ ஒரு மாணவனை வந்து ஆறாவது படிக்கக்கூடிய மாணவனை செருப்பை கழட்டி அவன் பகுதியில் போகக்கூடாதுன்னு சொன்னவங்க சாதி இந்துக்களுக்கு எதிராக நீ இருக்கக்கூடிய கட்சியில் ஒரே ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்த சொல், ஒரே ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்த சொல். அதை அந்த கட்சிக்கு நான் வர்றேன். நான் விடுதலை சிறுத்தையில் நான் பிறந்ததுலேருந்து விடுதலை சிறுத்தை தான். எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து என் உயிரே போனாலும் கட்சி மாற மாட்டேன். அது என்னுடைய கொள்கை. எனக்கான கட்சி எது, எனக்கான தலைவர் எது, எனக்கான அங்கீகாரம் எது அப்படின்னு எனக்கு நல்லா தெரியுது. இதை ஒன்று நடத்த சொல்லுங்கள். பொதுவான வெளியில், பொதுவான ஒரு இடத்துல இந்த மக்களுக்கு நடக்கக்கூடிய கொடுமைகளை கண்டித்து, சாதி இந்துக்களை கண்டித்து ஒரே ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்த சொல்லுங்கள். நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன். இப்போ சில தம்பிகள்லாம் அண்ணன் விஜய் வந்த பிறகு கட்சியிலேருந்து விலகி போயிட்டு அங்கே போய் இன்றைக்கி ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கான், ஒப்பாரி வைக்கிறான். எங்களுக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்கல, எங்களை மதிக்க மாட்றாங்க, எங்களுக்கு பொறுப்பு கொடுக்க மாட்றாங்க அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கேன். டிவி நியூஸில் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஆட கேவலம் கட்டவனே, மானம் கட்டவனே, உனக்கான அரசியல் யார், உனக்கான தலைவன் யார், இதவே உன்னால் கண்டுகொள்ளாத துப்புள்ளாதவ நீ போய் உன்னை வேற இடத்துல உட்கார வச்சு எந்த கட்சியில் மாவட்ட செயலாளர் ஒன்றிய செயலாளர் நல்ல பொறுப்புல எங்கே இருக்கிறாங்க சொல்லுங்கள். நம்மளால் ஒரு பொதுவான இடத்துல கூட குடியேற்ற முடியல, பொதுவான ஒரு கோயிலில் நம்ம உள்ள நுழைய முடியல. எவ்வளோ அவல நிலைகள் இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் எவனாச்சும் யாராச்சும் நீ இப்படி நம்பி போறிய ஒரு சினிமா நடிகர் அண்ணன் வரட்டும், அரசியல் வரட்டும், இப்போதான் வந்திருக்கிறாரு, இப்போதான் ஒன்றாவது வந்திருக்கிறாரு, அடுத்தடுத்து தான் அரசியல்னா சாதாரண விஷயமா? ஒரு கட்சி அங்கீகாரம் வாங்குவதற்கு முப்பது ஆண்டு காலம் உழைத்திருக்கிறார் விட எழுச்சி தமிழர் அவர்கள். அதுக்கு முன்னாடியே எத்தனையோ போராளிகளை உழைச்சிருக்கிறாங்க. ஒரு கட்சியுடைய அங்கீகாரம் வாங்குறதுக்கு இத்தனை வருடம் ஆகுது. அந்த சாதி அப்படி இறுக்கமாக இருக்குது. பொதுவான தொகுதியில் போய் நம்ம, ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் காலங்கள் கனிந்து கொண்டு இருக்கிறது. ஏனென்றால் எல்லா இளைஞரும் கொஞ்சம் அரசியல் புரிதலோடு செயல்படுறாங்க, நல்லா கொஞ்சம் படிக்கிறாங்க. தலைவர் எழுச்சி தமிழர் வந்து என்னென்ன அரசியல் பண்ணுறாரு, நாடாளுமன்றத்துலேயும் சட்டமன்றத்துலேயும் அவங்களுடைய உறுப்பினர்கள் என்ன பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி கணி கணிக்கிறாங்க.
இன்றைக்கி நம்மளை ஒதுக்குற சமூகத்துக்காக இடஒதுக்கீடுக்காக போராடி நாடாளுமன்றத்திலையும் சட்டமன்றத்திலையும் குரல் கொடுத்தவர் எழுச்சி தமிழர் மட்டும்தான். வேற எந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் கொடுக்குற ஓபிசி மாணவர்களுக்கு இடஒதுக்கீடு வேணும், மருத்துவ படிப்பில் அவங்களுக்கு இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு இப்போ ஒவ்வொரு அறிக்கையாக கொடுக்குற எல்லா சமூகத்துக்கும் சேர்த்து தான் எங்களுடைய தலைவர் உழைத்து கொண்டு இருக்கிறார். ஆனால் சில சாதி வெறியர்கள் அவர் மேல் இருக்கிற கோபத்தை வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவனே அவன் அவனுடைய சமூகத்துக்கே ஒரு நல்லது செய்ய முடியல. ம் அதை வந்து அந்த சிறுவனை வந்து ஆறாவது படிக்கக்கூடிய மாணவனை வந்து அந்த ரெண்டு பெண்மணிகள் வந்து ரொம்ப வன்கொடுமை செஞ்சுருக்காங்க. கேஸ் பதிவு பண்ணியிருக்காங்களா, இன்னும் கைது பண்ணலையா? கண்டிப்பாக அப்படிப்பட்ட பெண்மணிகளை வந்து கண்டிப்பாக கைது பண்ணணும். இது தமிழ்நாடு அரசு வந்து இதை மெத்தனம் போக்காக நினச்சிக்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொடர்ந்து நடக்குது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மாதங்களில் எட்டு தலித் இளைஞன் கொல்லப்பட்டிருக்கான். ஒரு தேவேந்திர வேளாளருடைய ஒரு பையன், மொத்தம் ஒம்பது பேர். எத்தனையோ வன்கொடுமைகள் நடந்திருக்கு கிட்டத்தட்ட ரெண்டே மாசத்துல தமிழ்நாட்டில் மட்டும். அப்போ அந்த அரசு என்ன செய்யுது? யாரோ ஒருவன் தானே, நம்மளுக்கு என்ன கவலை அப்படின்னு சொல்லி மெத்தனமாக இருக்குது. எத்தனை தடவை நாங்கள் அதுக்கு கோரிக்கை வைக்கிறோம், அந்த வன்கொடுமைகளுக்கு எதிராக தனி ஒரு சட்டம் இயற்றணும், தனியாக ஒரு குழு அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எல்லா இடத்துலையும் அந்த சாதி இந்துக்களுடைய அதிகாரிகள் தான் இருக்கிறாங்க. அதுக்கு சரியான நடவடிக்கை கிடைக்க மாட்டுது, சரியான தண்டனைகள் கிடைக்க மாட்டுது. பயம் இருக்கணும்ல. இப்போ நானே ஒரு தப்பு செய்கிறேன்னா நான் ஒரு ஒரு தண்டனையில் வந்து நான் பயப்பட்டால் மட்டும்தான் அடுத்த குற்றத்தை நான் செய்ய மாட்டேன். இப்பயும் தப்பு செஞ்சுட்டு நான் ஒரே வாரத்தில் நான் வெளியில் வந்துட்டேன்னா எனக்கு என்ன வரும்? அடுத்தடுத்து பண்ணத்தே தோணும். அதுக்கு நம்மளே அரசாங்கமே வந்து வழிவிடுது. கட்டுப்படுத்தணும். இப்படிப்பட்ட செயல்களை வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்ந்து சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். கொஞ்சமாச்சும் மனுஷனை வந்து மனிதனை மனிதனை மதிங்கய்யா. நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் இல்லை, புரியுதா? நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் இல்லை. செருப்பு போடக்கூடாதுன்னு சொன்ன அந்த பகுதியில் போடக்கூடாதுன்னு சொல்கிற என்னத்தை சொல்கிறதுனே புரியலையா? எப்போதான் மாறப்போகுதுன்னு தெரியல. கண்டிப்பாக மாறும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையில் தான் காலம் போய்கிட்டு இருக்கு. அவன் எப்படியோ இருந்த கோடீஸ்வரனுங்களா இப்போ இருக்கிறவன் நாளைக்கு இருக்கானா என்னன்னு தெரியலை. ஆனால் அதுக்குள்ளே இந்த சாதி இந்துக்கள் ஆடுற ஆட்டம் அப்பா தாங்க முடியலை சாமி. ம் திருந்துங்க, கொஞ்சமாச்சும் திருந்துங்கப்பா சாமியெல்லாம் திருந்துங்க.